எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam 18. அந்தரங்கம் சொன்னேனோ திரிஜடையைப் போலே. இந்த ராமாயண கதையை திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் கூற ஆரம்பித்தாள். அசோகவனத்தில் சீதா பிராட்டி ராவணனால் சிறை வைக்கப்பட்டு அங்கு சோகமாக இருந்தாள். அப்போது திரிஜடை என்னும் அசுரகுல பெண்மணி காவல் காத்து வந்தாள். திரிஜடை விபீஷ்ணனின் மகள் ஆவாள். அசுரகுலத்தில் பிறந்திருந்தாலும் திரிஜடை சீதா பிராட்டிக்கு தோழியாகவும் உறுதுணையாகவும் இருந்தாள். எப்பொழுதெல்லாம் சீதா பிராட்டி மனம் உடைந்து புலம்புகிறாளோ அப்போது திரிஜடை உறுதுணையாக இருந்து சீதா பிராட்டியை தேற்றுவாள். ஒரு நாள் சீதா பிராட்டி திரிஜடையிடம், திரிஜடை, புழுவானது இடைவிடாமல் வண்டை நினைத்து கொண்டிருப்பதால் அது வண்டாக மாறிவிடும் என்று சொல்வது உண்மையா? அப்படியென்றால் ஸ்ரீராமரை நான் இடைவிடாமல் தியானித்தால் நான் ராமராக மாறிவிடுவேனா என்று கேட்டாள். அதை கேட்ட திரிஜடை, அப்படியென்றால் அது நல்லதுதான். நீங்கள் ராமராக ஆகிவிடுங்கள். உங்களை இடைவிடாமல் நினைத்து கொண்டிருக்கும் ராமர் சீதையாக ஆகிவிடுவார். நீங்கள் எதிரியான ராவணனை கொன்று விடுவீர்கள். உடனே சீதையான ராமரை நீங்கள் அடைந்து விடுவீர்கள் என்று தேற்றுவாள். ஒரு நாள் காவலுக்கு வந்த அசுரகுல பெண்கள் சீதா பிராட்டியை கிண்டல் செய்தார்கள். அப்போது திரிஜடை கோபமாக சொன்னாள், நேற்று இரவு நான் ஒரு கனவு கண்டேன். அதில் ராவணன் சிகப்பு நிற உடை அணிந்து கழுதை மீது அமர்ந்து தெற்கு நோக்கி பயணித்தான். வானில் இருந்து 1000 அன்னப்பறவைகள் கொண்ட தங்கப் பல்லக்கில் வெண்ணிற ஆடை உடுத்தி வெண்மை நிற மலர் மாலை அணிந்து ஸ்ரீராமர் சீதையை அழைத்து சென்றார். என் கனவு நிச்சயம் பலிக்கும். அதனால் நீங்கள் அனைவரும் சீதா பிராட்டியிடம் சரணடையுங்கள் என்று அசுரகுல பெண்களை எச்சரித்தாள். இதுபோல் பலமுறை சீதா பிராட்டிக்கு உதவி செய்தாள் திரிஜடை. ஒரு நாள் சீதா பிராட்டியிடம் ஒரு அந்தரங்க விஷயத்தையும் கூறினாள். சீதையை பலமுறை நயந்தும் அச்சுறுத்தியும் அடைய வேண்டும் என்று முயன்று வந்தான் ராவணன். சீதையின் கற்பை சோதிக்க வரும்போதெல்லாம் சீதா பிராட்டியார் புலம்பி தள்ளுவாள். இதை பலமுறை கண்ட திரிஜடை, தாயே, நீங்கள் அஞ்ச வேண்டாம். விருப்பமில்லாத பெண்ணை தொடுவானானால் ராவணனின் 10 தலைகளும் வெடித்துவிடும். அது அவனுக்கு கிடைத்த சாபம். எனவே அவன் தங்களை தொட முடியாது. அப்படியே தொட்டாலும் தலை தெரித்துவிடும் என்று கூறினாள். அந்த அந்தரங்கமான செய்தியை பிராட்டியார் அறிந்து ஆறுதல் அடைந்தாள். இப்படி இந்த ராமாயண கதையை சொல்லி திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடம் ஒரு கேள்வி கேட்டாள். நான் திரிஜடையைப் போல் பிராட்டிக்கு அந்தரங்கம் சொன்னேனா என்று கேட்டு நான் இந்த திருக்கோளூர் ஊரில் இருக்க தகுதியற்றவள், நான் போகிறேன் என்று கூறினாள். அதற்கு ஸ்ரீ ராமானுஜர், நீ போக வேண்டாம், இன்னும் ஏதாவது கதைகள் இருக்கிறதா, அப்படி இருந்தா சொல் என்று கூறினார். அதற்கு திருக்கோளூர் பெண் பிள்ளை, என்னிடம் நிறையா கதைகள் இருக்கிறது என்று கூறினாள். அதற்கு ஸ்ரீ ராமானுஜர், அப்படியென்றால் அதையும் சொல், நான் கேட்கிறேன் என்று கூறினார். அடுத்த கதையை அடுத்த காணொளியில் காண்போம். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? திரிஜடை அசுரகுல பெண்மணி, விபீஷ்ணனின் மகள். இருந்தாலும் அவள் நீதி தவறாது சீதா பிராட்டிக்கு உதவி செய்தாள். நாமும் பகவான் இடத்தில் அன்பு செய்து பகவானுக்கு கைங்கரியம் செய்து வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே.